பெண் பிள்ளைகளுக்கு பிறந்த வீட்டில் தான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வெளியே அவங்க வந்தாலும் சமூகத்திலையும் நிறைய விஷயங்களால பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது குறித்து உங்களோட பார்வை என்ன மேம்?
பதினெட்டு வயசான நார்த் இந்தியன் பெண் ஒருத்தவங்க கிளாம்பாக்கம்ல வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கிட்டு டுவர்ட்ஸ் மாதவரம் போகிறதுக்காக பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க அங்கே. ஸோ அங்கே வந்த ஒரு ஆட்டோக்காரன் என்ன பண்ணியிருக்கான், இல்லை நான் ஆட்டோ தானே மாதவரம் தானே கோயம்பேடு வரைக்கும் போகிறேன் நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டுருக்கான். கொஞ்சம் தூரம் போன அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இந்த ஆட்டோவில் ஏறுறாங்க. ஏறி அந்த பெண்ணுக்கிட்ட ரொம்ப தவறாக நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. பாலியல் சீண்டலில் ஈடுபடுறாங்க. இவங்க வந்து நார்த் இந்தியன் ஃபேமிலின்னு சொல்லப்படுது. அதாவது சென்னை நார்த் இந்தியன் பீகார்லேருந்து வந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பொண்ணுக்கு பதிமூணு பதினாலு வயசு அப்படி இருக்கணும் போது மயிலாப்பூரில் இருக்க ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையம், மயிலாப்பூரை சார்ந்த பெண் இவங்க ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையத்தில் வந்துட்டு புகார் தரப்படுது. இந்த மாதிரி தன்னுடைய பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. இதான் first instance of complaint registration. அந்த இடத்துல தான் இந்த டிராஃபிக் போலீஸ் உள்ளே வந்திருக்காரு. வந்து என்ன விஷயம் ஏது விஷயம் எல்லாம் கேட்கும் போது அந்த பெண் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாய் ஃப்ரெண்டை பார்க்க வந்து அவங்க அம்மா என்ன உள்ள விடலை அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கான்ஸ்டபிள் வா அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஹோப்பு ஒரு ப்ராமிஸ் அங்கே கொடுத்துட்டு நம்ம பட்டினப்பாக்கம் போலீஸ் பூத் இருக்கும் இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணு வந்து பாலியல் சீண்டல் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கியிருக்காரு அந்த பொண்ணை. அந்த பையனோட அம்மாவோட ஃபோனை வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே கொண்டு வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சிடிஆர் போட்டு என்னென்ன அப்படின்னு செக் கால் டீட்டெயில் ரெக்கார்டிங் போடுறப்போ அந்த பையனோட அம்மா வந்து கடலூரில் இருக்க ஒரு நம்பருக்கு அடிக்கடி ஃபோன் பேசியிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அந்த பொண்ணும் பையனும் அங்கே தான் இருந்திருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
பெண் பிள்ளைகளுக்கு பிறந்த வீட்டில் தான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வெளியே அவங்க வந்தாலும் சமூகத்திலையும் நிறைய விஷயங்களால பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது குறித்து உங்களோட பார்வை என்ன மேம்?
இது நம்ம இப்போ ரெண்டு விஷயமா பிரிக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ ரீசன்ட் டைமில் வரும்போது சரிங்க சொசைட்டியில் தான் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை கிட்ட போவோம், காவல்துறையாவது பாதுகாப்பு. இப்போ நம்மளே என்ன பண்ணுவோம், எங்கேயாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தால் இமீடியட்டாக ஹண்ட்ரட் கால் பண்ணுங்கள். ரோட்டில் தனியாக போகிறீங்களா ஆப் யூஸ் பண்ணுங்கள், காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் இருக்குது, ஹண்ட்ரட் கால் பண்ணுங்க. நடுவில் ஏதோ பிங்க் இதெல்லாம் மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. இந்த டைம் டு இந்த டைம் லேடிஸ் வெளியே தனியாக போகிற மாதிரி இருந்தால் போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து சொசைட்டிலையும் பாதுகாப்பு இல்லை, சில போலீஸ்னால, எல்லாருமே இல்லை, நிறைய பேர் கொண்டுட்டு போய் இன்னும் பெண் பிள்ளைகளை வீட்டில் பாதுகாப்பாக விடுற போலீஸும் அந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய இடத்துல சில பேர் செய்கிற தப்புனால போலீஸ் மேலேயும் இருக்க நம்பிக்கை பெண் பிள்ளைகளுக்கு எப்படி போகுதுங்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு ரெண்டு இன்சிடென்ட் பார்க்கலாம். ஒரு இன்சிடென்ட் இன்னைக்கு இப்போ ரிப்போர்ட் ஆனது என்ன அப்படின்னா, பதினெட்டு வயசான நார்த் இந்தியன் பெண் ஒருத்தவங்க கிளாம்பாக்கம்ல வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கிட்டு டுவர்ட்ஸ் மாதவரம் போகிறதுக்காக பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க அங்கே. ஸோ அங்கே வந்த ஒரு ஆட்டோக்காரன் என்ன பண்ணியிருக்கான், இல்லை நான் ஆட்டோ தானே மாதவரம் தானே கோயம்பேடு வரைக்கும் போகிறேன் நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டுருக்கான். ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோ ஏறுவோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நிறைய நம்ம ஆப்லலாம் கொண்டு வந்துட்டோம். ஓலா, ஊபர் ஆகட்டும், ரேபிடோ ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் வந்துட்டு அது ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லை டூ வீலராக இருக்கட்டும், இல்லை காராக இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது மாறும் பட்சத்தில் இல்லை லைட்டாக டைரக்ஷன் மாறினா கூட நமக்கு அலர்ட் வரும் அந்த இடத்துல. ஸோ நம்ம நம்ம ட்ராவல் ஹிஸ்ட்ரியை யாருக்கு வேணால் அனுப்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காமன் ஆப்பில் நம்ம போயிடுறோம். பட் ஆட்டோவில் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இங்கே எல்லா இடத்துக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், வெளியூர்லேருந்து வரவங்க யாருமே கார் வச்சிருக்கணும், சொந்தமாக டூ வீலர் வச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. பஸ்ஸில் போகிறோம், இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டான காரு, ஆட்டோ, பைக் இதை யூஸ் பண்ணுறோம். ஓகே, இதனால தான் நடுவில் இந்த நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துருப்போம். டூ வீலரில் ரேப்பிடோ ஆகட்டும், இல்லை ஊபரில் வர டூ வீலர் ஆகட்டும், மற்ற ஓலா டூ வீலர் ஆகட்டும், நிறைய நடுவில் இவங்களுக்குள்ள கிளாஷஸ் வந்தது, நிறைய ரீசனுக்காக போச்சு அந்த பக்கமும். ஸோ இந்த இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறுறாங்க. கொஞ்சம் தூரம் போன அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இந்த ஆட்டோவில் ஏறுறாங்க. ஏறி அந்த பெண்ணுக்கிட்ட ரொம்ப தவறாக நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. பாலியல் சீண்டலில் ஈடுபடுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப கூச்சலிட்டு அலறியிருக்காங்க. அந்த பொண்ணு அலறும் போது அந்த வழியில் போகிறாங்க இல்லையா, போனவங்க எல்லாரும் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து வந்துட்டு அவங்கள இந்த இதை வச்சு சேஸ் பண்ணி போகிறப்போ நெற்குன்றத்தில் அந்த பொண்ணை இறக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன என்ன ஆகுதுன்னா, தாம்பரத்தில் இருக்க காவல் ஆய்வாளர், உதவி ஆணையர் இவங்க இவங்களுடைய ஒரு நாலேஜுக்கு வந்து ஒரு தனிப்படை தனிப்படை அமைக்கப்பட்டாச்சு. இந்த கும்பல் யார் அப்படின்னு தேடுறதுக்கு. அகெயின் சில பேர் ஏறப்பட்டதாக சொல்லப்படுது, ஆட்டோ ஓட்டுறது ஒருத்தர், அப்போ கும்பல்ன்றது மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியும். ஸோ கும்பல் யார் அப்படின்னு பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தனிப்படை அமைச்சு தேடப்பட்டுட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தால் ஒன்று. ரெண்டாவது, போலீஸ் இது வரைக்கும் அந்த கம்ப்ளீட் ரோட்டில் இருக்க இருபது சிசிடிவி கேமரா எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்திட்டு வராங்க. யார் அவங்க அப்படின்ற ஃபுல் இதை தெரிஞ்சுக்கணும், ஃபேஸு டீட்டெயில்ஸு, அந்த ஆட்டோ நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கும். இது வந்து ஒரு பக்கம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். சரி, எதை நம்பி தாங்க ஒரு பொண்ணு போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களும் இதில் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. அந்த பாலியல் சீண்டலுக்கு ஈடுபடுறதுக்கான விஷயம், அந்த பொண்ணு கிட்டத்தட்ட கிட்னாப் பண்ணுற ஒரு லெவல் ஆஃப் விஷயம் போயிருக்கு. ஸோ அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாமே அதில் கிடைக்க போகுது. பேக் டு சரிங்க, ஓகே, பெண் பாதிக்கப்பட்டால் இங்கே காவல்துறைக்கு தாங்க தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, அப்போ ஒரு காவல்துறையை நாடி ஒரு பெண் போயிருக்கா. பதிமூணு வயது சிறுமி வந்து ஒரு காவல்துறையை நாடி போயிருக்கா. இவங்க வந்து நார்த் இந்தியன் ஃபேமிலின்னு சொல்லப்படுது. அதாவது சென்னை நார்த் இந்தியன் பீகார்லேருந்து வந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பொண்ணுக்கு பதிமூணு பதினாலு வயசு அப்படி இருக்கணும் போது மயிலாப்பூரில் இருக்க ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையம், மயிலாப்பூரை சார்ந்த பெண் இவங்க ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையத்தில் வந்துட்டு புகார் தரப்படுது. இந்த மாதிரி தன்னுடைய பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது. இதான் first instance of complaint registration. இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ வந்து ஒரு பையனை வந்து இந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது பதினாறு வயசு இருக்க பையனை வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மந்தவெளியில் இருக்க அவனோட பாய் ஃப்ரெண்டை வந்து அடிக்கடி இவங்க மீட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ இவங்க அன்னைக்கும் மந்தவெளியில் இருக்க அவன் பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ண போகும்போது அந்த பாய் ஃப்ரெண்டோட அம்மா அங்கே இருந்துட்டு இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே விட மாட்டேன், நீ எங்கேயாவது போயிடு, உன்னை விட மாட்டேன், அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மயிலாப்பூரில் இருக்க சர்ச்சில் போயிட்டு அடைக்கலம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் இவங்க படுத்திருந்திருக்காங்க. இதை போனால் சர்ச் க்ளோஸ்டுன்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. அப்புறம் இவங்க ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தான் இந்த டிராஃபிக் போலீஸ் உள்ளே வந்திருக்காரு. வந்து என்ன விஷயம் ஏது விஷயம்னு எல்லாம் கேட்கும் போது அந்த பெண் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாய் ஃப்ரெண்டை பார்க்க வந்து அவங்க அம்மா என்ன உள்ளே விடலை அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கான்ஸ்டபிள் வா உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஹோப்பு, ஒரு ப்ராமிஸ் அங்கே கொடுத்துட்டு நம்ம பட்டினப்பாக்கம் போலீஸ் பூத் இருக்கும் இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணை வந்து பாலியல் சீண்டல், பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கியிருக்காரு அந்த பொண்ணை. அந்த பொண்ணு அங்கே ரொம்ப கத்தி கூச்சலிட்ட உடனே திரும்ப இல்லை உன்னை உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுறவான்னு சொல்லி அந்த வண்டியில் ஏற்றி வண்டிலையும் அதே பாலியல் தொல்லையை அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அந்த பொண்ணை அங்கேயே விட்டுட்டு அவர் கிளம்பிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போன பொண்ணு மறுநாள் என்னாச்சு அப்படின்னா, இந்த லவ் விஷயம் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுனால, பெண்ணுடைய அம்மாவுக்கு தெரிஞ்சதுனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராஜஸ்தானில் இருக்க தன்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க டிசைட் பண்ணதா பேச்சுவார்த்தைகள் போனதா அந்த பெண் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, உடனே கிளம்பி பாய் ஃப்ரெண்டை திரும்ப காலைல பார்க்க போயிட்டு பாய் ஃப்ரெண்ட் கிட்ட அந்த போலீஸ் பண்ண விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. ஓகே, இந்த இவங்களுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச தெரிஞ்சிச்சு இல்லையா விஷயம். அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த பையன் அந்த பொண்ணை கடலூர் கூட்டிகிட்டு போயிடுறான். கடலூர் கூட்டிகிட்டு போன அப்புறம் இந்த பெண்ணுடைய அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கல்ல, அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துட்டு அந்த பையனோட அம்மா வீட்டுக்கு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது, என் பையனும் காணும் மிஸ்ஸிங்னு அவங்க ஃபஸ்ட்டு ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு பொண்ணு காணோன்னா பையனும் காணும், அப்போ லவ் பண்ணுறாங்கன்னு வேறு சொல்கிறாங்கன்னும் போது அந்த பையனோட அம்மாவோட ஃபோனை வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே கொண்டு வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சிடிஆர் போட்டு என்னென்ன அப்படின்னு செக் கால் டீட்டெயில் ரெக்கார்டிங் போடுறப்போ அந்த பையனோட அம்மா வந்து கடலூரில் இருக்க ஒரு நம்பருக்கு அடிக்கடி ஃபோன் பேசியிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அந்த பொண்ணும் பையனும் அங்கே தான் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணும் பையனையும் கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே மயிலாப்பூரில் இருக்க சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அந்த ஆஃபீஸர் முன்னாடி, ஏன்னா மைனர் இல்லையா, எயிட்டீன் இயர்ஸ் கீழே இல்லையா, அந்த பெண்ணை உட்கார வைக்கும் போது நம்ம சொன்னோம் இல்லையா அந்த தகவல், இது எல்லாமே அந்த பெண் சொன்ன தகவல். இந்த மாதிரி அந்த போலீஸ் என்னை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிட்டாரு, இதனால் என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நான் சொன்னேன். இதில் என்ன கொடுமை என்னன்னா, அந்த கூட்டிகிட்டு போனாலும் அந்த பாய் ஃப்ரெண்ட் அவனும் இந்த பொண்ணை பாலியல் தொல்லை கொடுத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கான். ஸோ இந்த மாதிரி அவரும் என்ன பண்ணார், இவங்களும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தாண்டி கடைசியில் அந்த அந்த டைமில் போன அந்த காவல் அதிகாரி யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி இந்த பெண்ணுக்கிட்ட கேட்கும் போது இவங்க தானே அடையாளம் காமிச்சது, இவங்க தானே அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் அடையாளம் காமிச்சது ராமன் அப்படிங்கிற டிராஃபிக் போலீஸ்.
என்ன மாதிரியான தண்டனைகள் அவருக்கு கிடைக்கும் மேம்?
ம் இப்போ வந்துட்டு அந்த பையன், பையனோட அம்மா, இந்த டிராஃபிக் போலீஸ் மூணு பேரையும் போக்சோ சட்டத்துக்கு கீழே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ போக்சோ நமக்கே தெரியும், பத்து இருபது வருஷம் டு மேக்ஸிமம், அது என்ன லெவல் ஆஃப் இருக்கோ பத்து இருபது மேக்ஸிமம். ஸோ எல்லாம் ப்ரூவ் பண்ணுற பட்சத்தில் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் இங்கே நமக்கு கிடைக்கலாம். ஸோ இப்போ போக்சோவில் வந்து அவங்க எல்லாருமே உள்ளே போயிருக்காங்க. அடுத்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே இந்த பெண், ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னும் போது அதுக்கான கவுன்சிலிங்ஸ் வந்துட்டு அவங்க கொடுப்பாங்க. எடுத்தோடனே நம்ம அப்படி ஃபுல் ஃபோர்ஸாக போயிட முடியாது அந்த இடத்துல. அவங்களுக்கு ட்ரமாட்டிக்காக எவ்வளோ இருக்கும், அவங்களுக்கான கவுன்சிலிங்ஸ் கொடுத்து அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணி பண்ணி அடுத்து ஓகே நிஜம் இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த பையனும் இங்கே ஒரு வேளை அந்த பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப நியாயமானவனாக இருந்திருந்தா அந்த பொண்ணை கூட்டு போய் மட்டும் வச்சிருக்கணும். அவனும் அந்த இடத்துல பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கான்.
அது வந்து மியூச்சுவல் கன்சர்னோட தானே மேம் நடந்திருக்கு.
மியூச்சுவல் கன்சர்ன் அப்படின்னாலுமே மைனர்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்கு புரிஞ்சு நடந்ததா புரியாமல் நடந்ததான்னு ஒன்று இருக்குது. பதிமூணு வயசு அப்படின்னும் போது, இதே நீங்கள் அடல்ட்டுன்னும் போது நான் கன்சர்ன் கண்டிப்பாக சொல்லுவேன், அது கன்சென்ட் இருக்கா கன்சென்ட் இல்லையான்னு. இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோ வந்து விஷயங்கள் நடக்குது. இன்றைக்கி என்னன்னா ஒரு கல்யாணன்ற பேரில் ஒரு பொண்ணுக்கு ஹோப் கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல கன்சென்ட் இருக்கா இல்லைன்றது பெரிய ரோல். கேஸ் நம்ம ப்ரூவ் பண்ண வேற பட்சத்தில் ஏன் நம்ம வந்து மேரிட்டல் ரேப்பே ரேப்புன்றோம், அந்த இடத்துல ஒரு ப்ராஸ்டியூட்டை ரேப் பண்ணால் ரேப்புங்கிறோம். அந்த இடத்துல கன்சென்ட் நம்ம என்ன சொல்ல முடியும்? எங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்க கன்சென்ட்டுங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. என்ன இருந்தாலும் மன ரீதியாகவும் அவங்க அப்போது அதுக்கு கன்சர்ன் கொடுத்தாங்களான்ற ஒரு விஷயம் இருக்குது. இதே வரப்போ நம்ம பதினெட்டு வயசு கீழே வரப்போ லால ஒரு கான்செப்ட் சொல்லுவோம், டோலி கெப்பாக்ஸ் டோலி இன்கெப்பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Capacity to understand, capacity to not not to understand அப்படின்னு சொல்லுவோம் நம்ம அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவங்களுக்கு அப்போ என்ன நட ஏன்னா அதை பிரிப்போம் நம்ம எட்டு வயசு, பதினாலு வயசு, பதினேழு வயசுன்னு பிரிப்போம். அவங்க மென்டல் மெச்சூரிட்டியை வச்சு இப்போ இந்த பொண்ணு இங்கே பதிமூணு பதினாலு வயசுன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்துட்டு அது போலீஸ்ன்றது ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடந்தது. இந்த பையன் என்ன சொல்லி பண்ணா, அவனும் அந்த மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கானா, டார்ச்சர் பண்ணியிருக்கானா, எல்லாமே நமக்கு அடுத்தடுத்த கட்டத்தை இன்வெஸ்டிகேஷனில் வரும்போது தான் ஃபர்தரான செக்ஷன்ஸ் இன்க்ளூட் ஆகும். இப்போ நமக்கு போக்சோ இதில் வந்து போட்டிருக்காங்க.
பெண்களோட பாதுகாப்பு குறித்த நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.